அம்மா, இந்த ஆஷாட நவராத்திரினா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாள் துவங்கும். அதாவது ஆனி மாதம் அமாவாசை முடிந்து அமாவாசை இரவுலேருந்து இல்லைன்னா அடுத்த நாளிகையிலிருந்து ஒன்பது நாள் ஆஷாட நவராத்திரி துவங்கும். இந்த ஒன்பது நாள் இங்கே ஒன்பது விதமான அபிஷேகம், வேள்விகள், ஆராதனைகள் நடைபெறும். இந்த அம்மாவனுடைய வாக்கை சித்திரை ஒன்று கனிபடைத்தல் நாளில் வந்து மடிமாலை சாத்தி அதை எடுத்து மக்களுக்காக கொடுப்போம். அம்மாவனுடைய வாக்கின் ரூபமாக மடிமாலை, அதாவது மடிமாலை அப்படின்றது வந்து நம்மளுடைய விரதம் தடை இல்லாமல் நமக்கு நோன்பு எடுக்கிறதுக்காக ஒன்பது நாள், அதாவது அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் விரதம் மேற்கொள்ளலாம். முழு மனதோடு இருக்கிறவங்க, நான் ஒன்பது நாளுமே அம்பாளுக்காக நான் நோன்பு எடுக்கிறேன் அப்படின்றவங்க எடுக்கலாம். ஆஷாட நவராத்திரி நோட்டீஸ் கொடுங்க. இந்த ஒன்பது நாள் நவராத்திரின்றது சாதாரணம் கிடையாது. யார் ஒருவர் ஒன்பது நாள் நவதானியம் கொண்டு அம்மாவுக்கு வந்து நவதானிய அபிஷேகம் பண்ணி எடுத்து கொடுப்போம். அந்த நவதானியம் நீல கலர் வஸ்திரத்தால் கட்டி ஒன்பது நாள் வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்து இருகாலமும் பூஜை செய்து நோன்பை சரியான முறையில் கடைபிடித்து ஒன்பதாம் நாள் இங்கே வந்து யாகம் ஒன்பது நாள் எரியூட்டப்பட்ட நவகிரகங்கள் தோஷனுடைய நிவர்த்திக்காக ஒன்பது நாள் இங்கே அதிதேவர்களை கொண்டு இங்கே யாக வேள்விகள் நடக்கும். அந்த யாக வேள்வி ஒன்பதாவது நாள் நிறைவூற்றும் வகையில் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு பூஜை பண்ண நவதானியத்தையும் கழுத்தில் அணிந்திருக்கும் மாலையை கொண்டு நோன்பை கடைபிடிங்க. காலை மாலை கண்டிப்பாக தீபம் ஏற்றப்பட்ட அம்பாளினுடைய ஜெய்வாராகி ஜெய் ஜெய்வாராகினுடைய மந்திரம் வீட்டில் ஒழிக்கப்பட வேண்டும். அம்பாளினுடைய படம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாவது நாள் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் ரூபமாக இந்த டைமு நேரங்களை வந்து சரியான முறையில் நீங்கள் பின்தொடர்ந்து இங்கே வந்து மாலை செலுத்தக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் மூலமாக வருங்க. எங்கள் ஊரில் மாவட்ட நிர்வாகிகள் அப்படி இல்லைன்னால் இங்கே ஒரு கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் வந்து உங்களுடைய தகவல் கொடுத்தீங்கன்னா உங்கள் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் யாக வேள்விகள் அங்கே கூட்டம் போட்டு அந்த இடத்துல உங்களை சமர்ப்பணம் செய்ய வச்சு சங்கல்பம் கொடுத்து சமர்ப்பணம் செய்ய வச்சு அம்பாளை உங்களை தரிசனம் செஞ்சு அமிர்த தீர்த்தம் கொடுத்து உங்கள் கையால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ண வைப்பாங்க. அந்த அபிஷேகம் முடிஞ்சதும் நோம்பின் முடிவுற்று பிரசாதம் அப்படின்னால் அம்பாள் மேலே ஒன்பது நாள் சாத்தன கருமஞ்சள் உங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும். அந்த மஞ்சள் உட்கொண்டு உங்களுடைய நோன்பை பரிபூரணமாக முடிச்சுக்கங்க. இது யார் தடையில்லாமல் இந்த விரதத்தை மேற்கொண்டு அம்மாவை தரிசனம் செய்ய வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கை சத்தியம் செஞ்சு சொல்லுவேன், அடுத்த மாதமே மாறும். இது கண்கண்ட உண்மை. போன வருஷம் மடிமாலை ஏந்திய மக்கள் இந்த வருஷம் எப்பன் தவம் செஞ்சதற்கான நாளும் இதுதான். நாங்கள் தீச்சட்டி எடுத்தோம். தீராத ரண கொடூர பிரேத பிசாசு செய்வினையால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம் சொல்லியிருந்தாலும் சரி, வருடத்திற்கு ஒரு முறை அம்பாள் தன்னாயகியாக ஒன்பது நாள் ஒன்பது தேவியாக கோலம் எடுத்து தன்னுடைய தசநாத்திரியை கொண்டாடுவாள். அந்த நாள் அம்பாளை வந்து நம்ம வசித்துவம் செய்வோம், அவளுடைய நாமத்தை ஜபம் செய்வோம் மூலியமாகவும், அவளுக்காக நம்ம நோன்பெடுத்து தன்னை அர்ப்பணிக்கும் ரூபமாகவோ அவள் பன்மடங்கு சக்திகள் உயர்ந்து தன் பக்தர்களை எண்ணிலடங்காத பாதுகாப்பா அப்படின்றது அம்மாவனுடைய வாக்கு. அந்த வாக்கின் ரூபமாக ஒன்பதாவது நாள் கேட்டுக்குங்க. இந்த மடிமாலை எப்போ தருவீங்க அப்படின்னால் வருகின்ற அமாவாசைக்கு மடிமாலை எல்லாத்துக்கும் கொடுக்குது. அஞ் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அம்மாவுக்காக மடிமாலை ஒட்டுமொத்தமாக பதிவுகள் ஏற்கொண்டு மடிமாலை நாங்கள் கொடுக்குறோம். என்னால் வந்து வாங்க முடியலன்றவங்க தங்களுடைய விலாசங்களை தெளிவான முறையில் எழுதி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் வீட்டில் தயவு செஞ்சு இந்த மாலையை புனிதத்துடன் மேற்கொள்ளுங்க. தயவு செஞ்சு அசால்ட்டாக கழுத்தில் போட்டுக்கிறதில்ல. அம்மா மடியேந்தி ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் இருபத்தி ஏழு நட்சத்திர அதிபதிகளை வந்து தன்னுள் அடக்கம் செய்து அந்த அந்த சித்திரை ஒன்று கனி அன்னைக்கு அம்பாள் வந்து போர்க்களத்தில் எழுந்து போரை வென்று தன்னாயகி ரூபம் கொண்ட அந்த ஒரு நாள் ஏந்திய மடிமாலை உங்கள் கழுத்தில் விடும் பொழுது யமனே கழுத்துடன் வந்து ஒன்று பிணைஞ்சு இருந்தாலும் அதை விட்டு விலக்குவாள். குழந்தைங்களுக்கு படிப்புக்கு, நீங்கள் கேட்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு எல்லாத்திற்கும் உங்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குது அப்படின்னால் இந்த மடிமாலை தான். இந்த மடிமாலையினுடைய மகத்துவம் அன்றைய தினம், அதாவது மடிமாலை செலுத்துறது வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மடிமாலை செலுத்தும் தினம். அது ஏன் சிறப்பு டேட்டு போடலீங்களா? போட்டிருக்கா. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் திங்கட்கிழமை காலை பத்து மணி வரை மட்டுமே மடிமாலை செலுத்துவதற்காக அனுமதி நேரமாக அம்மா வாக்கு கொடுத்துருக்காங்க. அன்றைய தினம் தயவு செய்து கூட்டங்களும் நெரிசல்களும் தனிப்பட்ட பான்மையிலும் அபிஷேகம் கொடுக்குறவங்க, அந்த ஒரு கால அபிஷேகம் கொடுக்குறவங்க நவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் முன்கூட்டியே தயவு செஞ்சு பதிவு பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் பதிமூணாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாவட்ட ரீதியாக ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்து பம்பை மேலதாளத்துடன் அனைத்து மாவட்ட பக்தர்களும் வருவாங்க. அம்பாளுக்காக சீர்கொண்டுக்கிட்டு புடவையோ பழங்கள், இனிப்புகள், மாலைகள், புஷ்பங்கள், பாத்திரங்கள் எண்ணில் அடங்காத வரும். போன வருஷம் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட தட்டுகள் அம்பாளுக்கு சீர்வரிசை வச்சாங்க பொதுமக்கள். நம்ம கோவில் சார்பில் அம்பாளினுடைய பொதுமக்களுடைய சார்பில் வந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட சீர்வரிசைகள் வச்சாங்க. அம்பாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு இந்த வருடமும் ஆயிரக்கணக்கான சீர்வரிசைகளுடன் பம்பை மேலதாளங்கள் முழங்க, வான வேடிக்கைகள் முழங்க தமிழ்நாட்டின் ஸ்ரீ சுயம்பு யமவாராகி அம்மன் ஆலயத்தில் அழகான பிள்ளைகள் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அன்றைய தினம் அம்பாளுக்கு சீர் படைத்து அம்பாளுக்கு படைச்சு இங்கே தர்மம் செய்யுங்க. இங்கே வர அம்பாளினுடைய பக்தர்களுக்கு உண்டு மகிழச் செய்யுங்க. அதுதான் அன்னையினுடைய பொன் சிரிப்பையே பார்க்க முடியும். அம்பாளினுடைய சிரிப்பு ஆனந்த சிரிப்பு மெய் மறந்து கொடுக்கக்கூடிய வரமே வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு தானே வந்து தர்மம் செய்கிற மாதிரி.
என் பிள்ளைங்களுக்காக நான் சாப்பாடு போடுறேன், என் பிள்ளைங்களுக்காக நான் லவா லட்டு செய்கிறேன். ஒரு பக்தர் வீட்டில் லவா லட்டு செய்யலான்னு முடிவு பண்ணும் பொழுது அம்பா உள்ளே இறங்கிக்கிறா. என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நான் லவா லட்டு செஞ்சு இன்னைக்கு கொண்டுட்டு போகணும், என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி மைசூர் பாக் செஞ்சு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பதார்த்தங்கள் தான் இங்கே எண்ணில் அடங்காத பதார்த்தங்கள். அன்றைய தினமும் மாவட்ட ரீதியாக தேங்காய், பழம் பொது பூஜைக்காக கொடுக்குறவங்க மற்றும் அலங்காரத்திற்காக புஷ்பங்கள் மற்றும் வாழை மரங்கள், தென்னை குலைகள், அபிஷேகத்திற்காக பால், பழம், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. நீங்கள் பால் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க, அது பிரகாரம் கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிங்க. அதுதான் நம்மளுடைய நேரம். மடிமாலை செலுத்தக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம பால் அபிஷேகம் கொடுக்கணும்னு அம்பாள் எழுதியிருந்தால் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். அமிர்தத்து அமிர்த தீர்த்தமும் அதுதான். ஒவ்வொரு காலமும் சிறப்பு பூஜை திங்கட்கிழமை நீங்கள் மடிமாலை செலுத்துகிற அன்னைக்கு காலையில் ஒரு சிறப்பு பூஜை நடக்கும். அந்த சிறப்பு பூஜைகள் முக்கியஸ்தர்களோ மற்றும் பக்தர்களோ யார் என்னென்னு குழப்பப்படாமல் எல்லாரும் இருந்து கலந்துக்குங்க. அன்னதானத்திற்காக தனி இடம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அன்னதான் கார் பார்க்கிங்கிற்காக தனி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்தந்த இடத்துல மாவட்ட ரீதியாக பக்தர்கள் வந்து ஒன்றிணைஞ்சு செயல்படுங்க. மாவட்டனுடைய தலைவர்கள் அனைவரும் எந்த விதமான மக்களுக்கு சிரமம் கொடுக்காமல் பெரும் தொகை வைக்காமல் அம்பாளினுடைய இதை சொல்லி உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆற்றலை சொல்லி ஏழைகளாக இருந்தாலும் தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணி கொண்டுட்டு வந்து நிறுத்துங்க. அவங்களும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக இந்த அம்மாவுக்காக ஒரு பிடி அரிசி கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த சமஸ்தானத்தினுடைய ராணியினுடைய அருளை கண்டிப்பாக பெறுவாங்க. அன்னைக்கு வந்து மெடிக்கல் கேம்ப் ஏற்பாடு பண்ணியிருக்கு. மெடிக்கல் கேம்புக்காக யாராவது சப்போர்ட் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அன்னைக்கு குழந்தைக்காக பால் ஏற்பாடு பண்ணியிருக்கு. குழந்தைகளுக்காக பால் மட்டும் தனியாக கொடுக்குற மாதிரி எடப்பாடிக்கார சொல்லியிருக்காங்க. எடப்பாடியை சார்ந்தவர்கள் அன்றைய தினம் வந்து குழந்தை பால் கொடுக்கறதுக்காக சொல்லியிருக்காங்க. எடப்ப இன்னொரு விஷயம், அன்றைய தினம் அன்னதானத்திற்காக இந்த கிராம மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து எனக்கு இந்த அவரைப்பருப்பும் தண்ணி பருப்பும் கொடுத்தீங்களா ரொம்ப சந்தோஷம். கத்திரிக்காய், தக்காளி, ராயக்கோட்டையிலேருந்து காய்கறிகள் எல்லாம் கம்பல்சரி வந்துடும், கம்பல்சரி வந்துடும். இன்னும் கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கருவேப்பிலை கூட கொண்டுட்டு வந்து இங்கே கொடுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ஒரு கிலோ சர்க்கரை தான் இருக்குது அப்படின்றீங்க, கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கலாம். வீட்டில் ஒரு கிலோ பருப்பு தான் இருக்குது வாங்குவாங்களான்னு நினைக்க வேண்டாம். இங்கே நம்ம எல்லாரும் ஒன்று தான். ஏழையாக இருந்து ஏழையாக வாழ்ந்து ஏழையாக எல்லாத்திற்கும் தர்மம் கொடுக்கறது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு வண்ணமாக இருக்கும். செல்வந்தர்கள் இன்னும் முக்கியஸ்தாரர்கள் இன்னும் யாராவதும் ஆலயத்தினுடைய இந்த அன்னதான மண்டபத்திற்காக செங்கலோ மற்றும் ஜல்லி, மணல், சிமெண்ட் இந்த மாதிரி கொடுக்கக்கூடியவர்கள் தயவு செஞ்சு முன் வந்து உங்களுடைய எந்த பாரபட்சமும் இல்லாமல் கண்டிப்பாக வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த அறக்கட்டளை ஸ்ரீ சுயம்பு வராகியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எந்த விதமான பலனும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கண்டிப்பாக பக்தி ரூபமாக இருக்கும்.
விரதம் கடைபிடிக்கக்கூடியது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. சுகர் பேஷண்ட் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு மாத்திரை சாப்பாடு எடுத்துக்குங்க. கண்டிப்பாக சாப்பிட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட் எதாக இருந்தாலும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்குங்க. பேஷண்ட் விரதம் இருக்கலாமான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக இருக்கலாம். அதாவது முடியாதவர்களுக்கு வந்து முற்றிலும் இறைவனுடைய சாட்சி ரூபம்தான் பக்தி. மனசில் அவன் நாமத்தை நம்ம சொல்லுவோம். என்னால் விரதம் மேற்கொள்ள முடியும் அப்படின்றவங்க காலையில் எழுந்து குளிச்சுட்டு கண்டிப்பாக வந்து இது ஒரு சூழ்நிலையை சொல்லிடுறேன், விதவையாக இருக்கிறேன்னு சொல்லி யாரும் ஒதுங்கி நிற்க வேண்டாம். அதெல்லாம் அந்த காலம், விதவையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? மனிதனாய் பிறந்து மனைவியாய் கொஞ்ச காலம் வாழ்ந்து மீண்டும் மனிதனாய் பிறந்து வாழ ஆரம்பிக்கிறோம். இதற்கு இறைவனுக்கு ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் விரதம் மேற்கொள்ளலாம். எல்லாரும் விரதம் மேற்கொள்ளலாம். விரதத்தினுடைய தத்துவம் நீங்கள் அசைவத்தை தவிர்த்துட்டு, மது பிரியர்கள்லாம் இருக்கீங்க இல்லையா, அவங்கள இதெல்லாம் விட்டுருங்க, குடும்பம் உருப்படாது. சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டு ஒன்பது நாள் வந்து விரதம் மேற்கொண்டு இதோடு நாங்கள் விட்டுட்டு எங்கள் குடும்பத்திற்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்பது நாள் ஒரு ஆயுட்சுத்தமாக எடுத்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் காலையில் மாலையில் கண்டிப்பாக சாப்பிட்டுக்கலாம். மூணு நேரம் என்னால் பசி தாங்க முடியாதுன்னா தாராளமாக சாப்பிட்டுக்குங்க. நம்ம கோவில்லே சாப்பிட்டுட்டு தான் பூஜையவே ஆரம்பிப்போம். சாப்பாடு பசியும் கண்டிப்பாக இருக்காது. நோன்பு என்பது இறைவனுடைய நாமத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் பக்தி மார்க்கத்துடன் உபதேசம் செய்வது. நோன்பு என்பது தாயினுடைய புகழை தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை சாராதவர்களுக்கும் காப்பாள் என்கின்ற மந்திர உபதேசம் செய்வது. நோன்பு என்பது உலகம் ஒற்றுமையாக இருக்கப்பட வேண்டும், உலகம் பஞ்சமில்லாத வாழ்வு பெற வேண்டும். பஞ்சம் என்பது கடையிலிருந்து கடல் வரையிலும் ஏற்படாமல் இருந்தால்தான் அனைவரும் பிழைக்க முடியும் அப்படின்றது. விவசாயிகள் நலன் பெறணும் மற்றும் பெண் பிள்ளையை கண்டிப்பாக பாதுகாக்கணும். பெண் பிள்ளையை சீண்டக்கூடிய அசுர புக்தி கொண்ட அசுரர்கள் நாசமாகணும், அழிந்தே தீர வேண்டும் என்கின்ற நோன்பை கடைபிடிங்க. பெண்கள் எல்லாம் இருந்தீர்கள்னால் எல்லாரும் பதினெட்டு பெண்கள் இருபத்தி ஒரு பெண்கள் ஒன்று சேர்ந்து குங்குமத்தை எடுத்து இருபத்தி ஒரு பேரும் ஒரு குடம் நிறைய குங்குமம் நிரப்பி பெண்ணை அவமானம் செய்யக்கூடிய துஷ்டர்களோ அசுரர்களோ அந்த குணம் அழிந்து நாசமாகப்பட வேண்டும். அவன் அழியப்பட வேண்டாம். யாரையும் அழிக்கக்கூடிய இடத்துல நம்ம இல்லை. அவனுடைய அசுர குணம் அழிந்து நாசமாகி பெண் உலகம் காக்கப்பட வேண்டும். ஆண் உலகம் மிகப்பெரிய ஒரு புகழுக்கு போகப்பட வேண்டும். ஆண்களாக இருந்தால் அரசாளும் பதவிகளும் மற்றும் தர்மங்களும் தானங்களும் வீட்டில் முதல்ல நிம்மதி வேணும். அப்பா சாமி நிம்மதி கொடுங்க முதல்ல. வீட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. கணவன் மனைவிகள் வந்து கணவனோ மனைவியோ வந்து விட்டு கொடுத்து போங்க தயவு செஞ்சு. இந்த நோன்பு நவராத்திரி எடுக்கும் பொழுது எதை எதையோ விட்டு கொடுக்காத மனப்பான்மையில் இந்த நோன்புக்கு தடை பண்ணாதீங்க. எந்த ஒரு மனைவியும் தன்னுடைய கணவனுக்காகவும் தன்னுடைய பிள்ளைக்காகவும் தான் இந்த நோன்பை எடுப்பாங்க. எந்த ஒரு கணவனும் தன்னுடைய குடும்பத்திற்காக தான் இந்த நோன்பை வந்து முன்மொழிஞ்சு எடுப்பாங்க. இந்த நோன்பை தடைபடும் ரூபமாக யாரும் யார் வீட்லையும் சண்டை போடாதீர்கள். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு நான் மாலை போடுறேன், எங்கள் வீட்டுக்கார் குடிக்கிறார் சாமி, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னால் தயவு செஞ்சு அம்பாளை முழு மனதோடு ஏற்று அவரை எனக்கு விட்டு அம்பாள் வந்து எங்களை காத்து கொடுக்கணும், அவரை இந்த ஒன்பது நாள் நிறுத்திடுமான்னு சொல்லி அவள்கிட்டயே உங்களுடைய பக்தியை வைங்க, கண்டிப்பாக விடுவார். இல்லைன்னா அவரை ஒரு முறை இந்த மண்ணை மிதிக்க வைங்க, இந்த தாயினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு அன்னையாக நின்று பார்க்கப்படும். விரதம் ச அசைவத்தை விட்டுருங்க. அசைவத்தை விட்டுட்டு நீங்கள் டிஃபன் பண்ணிக்கலாம், லஞ்ச் பண்ணிக்கலாம், டின்னர் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு கண்டிப்பாக காலையில் ஆறு மணிக்குள்ளே தீபம் போடணும். விரதம் என்னம்மா?
மாலை போடும்போது துணி எந்த கலர்ல உடுத்தணும்னு ஏதாவது உண்டுங்களா?
அந்த துணியை எடுத்துகிட்டு வாங்க, மறந்து. அம்மா புடவை கொடுங்கம்மா, சூரிய அம்மா. வேண்டாம்மா, வேறு தட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதும்மா, தண்ணி பட்டுருச்சுனாவே எல்லாம் போச்சும்மா. தயவு செஞ்சு இந்த அசைவத்தை நம்பி ஆன்மீகத்தை விட்டுறாதீங்க.
சந்தேகம் வச்சு எதுவுமே பண்ணக்கூடாது இல்லைங்களா?
ஓகே, நான் இன்னொன்று சொல்கிறேன், சைவமோ அசைவமோ அதை ஓரமாக தூக்கி எரிஞ்சிட்டு சாமி அப்படின்ற ஒரு பொதுப்பான்மையாக வாங்க. சைவம் அசைவம் வந்து ஆன்மீகத்தை தீர்மானம் செய்யாது. ஏன்னா ராகியே நூறு வருஷத்துக்கு முன்னதான் வந்துச்சு, அரிசி இப்போ தான் பரவலாக வந்து ஐம்பது இருபது வருஷமாக வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னே ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னே என்ன சாப்பிட்டோன்னு நமக்கு தெரியாது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே மனிதன் ஏதோ உணவு பிறந்ததே அசைவத்தில் தான் சொன்னான். ஏதோ வெந்து கிடந்துச்சு, அதை எடுத்து சுட்டு தின்னு பார்த்தான். பழம் அப்போ என்ன ஆப்பிள் தோட்டமாக வச்சுருந்தோம், மாதுளம்பழ தோட்டமாக வச்சுருந்தோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடலோரமாக போன கடலோரம் வாழ்ந்த மக்கள் தான் நம்ம எல்லாம். அங்கே வெள்ளங்களும் சீற்றங்களும் தாங்க முடியாமல் நம்ம மேட்டு பகுதிக்காக வந்தோம். மீனோ எது வேணாலும் அந்த ஒன்பது நாள் எதற்காகனா ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். ஆன்மீகம் என்பது ஒரு ஆனந்தமாக கொண்டாடணுன்றதுக்காக அசைவத்தை தவிர்க்கிறோமே தவிர, அசைவம் புலங்கன உடம்பை வச்சுட்டு எப்படி அப்புறம் நோன்பு இருக்கிறது? அசைவம் உண்ட உடம்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உடம்பு அப்புறம் எங்கே கொண்டு போய் தள்ளுறது? அப்படிலாம் கிடையாது. அசைவம் என்பது உங்களுக்கு பிடித்த உணவு. கால்சியம் வேணும்னா சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன பண்ண, டாக்டரே ரெஃபர் பண்ணுறாரு, எக்கு கொடுத்து தான் ஆகணும், கால்சியத்துக்கு போன் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக எடுக்காமல் இருந்தோம்னா நான் இன்னும் பத்து வருஷம் சேர்ந்து வாழ முடியாத போயிடும். இன்னும் பத்து வருஷம் வாழணும், இன்னும் பத்து வருஷம் நாம் நம்ம பிள்ளைங்க குட்டிங்கெல்லாம் பார்க்கணுன்னா டாக்டர் எதை ரெஃபர் பண்ணுறாங்களோ, உங்கள் ஹெல்த்துக்கு எது உங்களுக்கு விட்டமின் அதிகமாக கிடைக்குதோ அதை எடுத்துக்கிட்டு குளிச்சுட்டு இறைவனுடைய நாமத்தை திருநீ திருநீர் பூசுங்க. எவ்வளவு பெரிய பாவ சாபமாக இருந்தாலும் விலகிடும். எவன் ஒருவன் காலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீர் பூசுகிறாரோ அவனுடைய பாவம் அன்றே கழிந்துவிடும். எவன் ஒருவன் எழுந்தவுடன் அன்னையினுடைய நாமத்தை சொல்கின்றானோ அவனுடைய பாவம் தெரியாமல் செய்த பாவம், அதுக்குன்னு வேணும்னே செஞ்சுவிட்டு நீங்கள் காலையில் இருந்தீங்களா நான் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த பாவம் அன்றே கழிந்துவிடும். சரிங்களா? அதனால் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தயவு செஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் லிஸ்ட் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு என்ன முக்கியமோ அதை கொடுங்க.
ஏன்னா அதனால் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. எந்த பாத்திரம் புழங்குறது, எந்த பாத்திரம் புழ என்னடா ஆன்மீகத்தை இந்த மாதிரி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். எனக்கும் திருமணம் ஆயிடுச்சு, எனக்கும் ஒரு குழந்தை இருக்குது.
இல்ல சாமி, நீங்க பண்றது கரெக்ட் தான்.
நானும் எல்லா உணவும் எடுத்துக்குவேன், என்னுடைய மனசுக்கு ஏற்றாற் போல். எனக்கு பிடிக்கலைன்னா நான் அந்த உணவை விட்டுருவேன். அது மாதுளம்பழமாக இருந்தாலும் விட்டுருவேன், பட்டராக இருந்தாலும் விட்டுருவேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எந்த உணவு வேணாலும் நான் எடுத்துக்குவேன். எனக்கு வந்து ஏன்னா அகம் விட அகத்தை ஆளக்கூடிய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்ன்றது தான் மனிதனுடைய வாழ்க்கை. அதனால் வந்து நம்ம சாப்பிட்டு திடகார்த்தமாக இருந்தால் மட்டுமே தான் வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியும்.
அமாவாசைக்கு இந்த புடவை மட்டும் தான் வேணும். வேறு புடவை வாங்கி அதே மாதிரி ஆண்களுக்கு வேட்டி வாங்கணும்.
ஓகே, இது
ரெடி பண்ணிடலாம்.
நீல கலர் சொன்னீங்களா அம்மா? நீல கலர் தான் உத்தரவு கொடுத்தாங்க.
உங்களுக்கு வேணால் அமாவாசையில் நம்ம கோயிலே வாங்கிக்கலாம்.
ஓகே அம்மா, இதுதான், இது என்னுடைய புடவைமா, ஏதாவது பழைய புடவைன்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் வந்து விரதம் மேற்கொள்ளக்கூடிய புடவை. பச்சை கலர் பார்டர் தானே சொன்னாங்க.
பச்சை பார்டர்.
ஆம், இதில் வந்து நாங்கள் ப்ளூ கலரும் பார்த்தோம். ஆனால் அம்மா வந்து பச்சை கலர் இந்த வருஷம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் வந்து விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய புடவை. இந்த புடவை நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுடைய கடைகள்லையோ, டிபார்ட்மெண்ட் இதுனா செல் ஹவுஸ்லேயோ எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். கோவிலில் எங்களுக்கு வேணும், ஒட்டுக்கா எங்களுடைய மாவட்டத்திற்கு வேணும் அப்படின்றவங்க அமாவாசை நாள் இங்கே வரும். ம கண்டிப்பாக மற்ற கடைகளை விட ரொம்ப ஏதுவான விஷயமா பாருங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். கடையில் தான் அறுநூறுனாங்க, எட்நூறுனாங்க. என் பக்தர்கள் அவ்வளோ முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து எவ்வளோக்கு வாங்குறீங்களோ அவ்வளோ வந்து டிரான்ஸ்போர்ட் செலவோடு கொடுங்க அப்படின்னு சொல்லி. டிரான்ஸ்போர்ட் செலவு நான் பண்ண முடியாதுமா, ஏன்னா நான் அட்டை போட்டிருக்கேன், இன்னும் நிறைய செலவு இருக்குது. அதனால் வந்து இந்த புடவை எடுத்துக்க. ஆண்களுக்கு வேட்டியும் வந்து நீல கலர் வேஷ்டி தான் அம்மா வந்து அன்னைக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. நீல கலர் வேஷ்டி யாராச்சும் கட்டியிருக்கீங்களா?
அது அன்றைக்கி அந்த அமாவாசைக்கு அன்றைக்கி எல்லாமே இருக்கும்.
அன்னைக்கு இருக்கும். வெளியில் எடுத்துக்க விருப்பப்படுறீங்க வெளியில் எடுத்துக்கலாம். அது இது ஓவர் அப்படின்னு சொல்லிக்க வேண்டாம். எனக்கு இன்னும் இலகுவான விலையில் கிடைத்தாலும் சொன்னீங்களாலும் நான் வாங்கி பக்தர்களுக்காக நான் கொடுப்பேன்.
ஒன்பது நாளும் இந்த கலர் புடவை தான் கட்டணுமா?
ஆமாம் ஆமாம், ஒன்பது நாள் விரதம் இருக்கிறீங்க.
அப்புறம் ஒரு சில வீட்ல
ஒன்பது நாள் என்னால் முடியாது அப்படின்றவங்க பஞ்சமியிலிருந்து அஞ்சு நாள் விரதம் இருந்துக்குங்க. அஞ்சு நாள் என்னால் முடியாது அப்படின்றவங்க வந்து மூன்று நாள் விரதம் இருந்துக்குங்க. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படி இருந்துக்குங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா சனி, ஞாயிறு, திங்கள் அந்த மாதிரி அப்படி இருந்துக்குங்க. மூணு நாள் கம்பல்சரி இருந்துக்குங்க. மூன்று இரவு வீட்டில் தீபம் எரியப்பட வேண்டும் அப்படின்றது ரொம்ப உத்தமமான விஷயம்.
சாமி, ஒருத்தர் வீட்ல
கலர் புடவை.
தாராளமாக கீழே படுத்துக்கலாம். சரிங்களா? புது பெட்ஷீட் இருந்தால் போட்டு படுத்துக்குங்க. சரிங்களா? புது பெட்ஷீட் போட்டுக்கலாம். தலைவாணி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஏன்னா கனவு அதிகமாக வரும், தலைவாணி அதிகமாக வைக்காது.
வீட்ல வயசு பசங்க இருக்காங்க இல்லைங்களா? ஏதாவது தூரம் அந்த மாதிரி இருந்தா மாலை போடுறவங்க
அதெல்லாம் கணக்கே கிடையாதும்மா.
அம்மா தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த தீட்டு, இந்த தூரமாயிட்டேன், இந்த வீடு தள்ளிட்டேன் அப்படின்றதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணிக்கிங்க. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு நீங்கள் ஃப்ரீயாகிட்டு அந்த மாதிரி நீங்கள் நோன்பு மேற்கொண்டுக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது உறுத்தல் இருந்தால் அந்த மூன்று நாள் கழித்து கூட மாலை எடுத்து போட்டுக்குங்க. நோன்பு கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். அம்மாவனுடைய படம் நாங்கள் சாமி ரூம்போடு வச்சுருக்கோம், நாங்கள் எங்களுக்கு அந்த வழக்கமே கிடையாது அப்படின்னு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு ஏதோ டிஃபைன் பண்ணிங்கனால் அம்மாவனுடைய படத்தை வெளியில் எடுத்து வச்சு தீட்டானாலும் சரி எதானாலும் சரி நல்லா குளிச்சுட்டு பசுங்கோமியம் கிருமிகள் அட்டாக் ஆகாத அளவுக்கு இருந்துட்டு அழகாக ஹெல்த் கேர் பண்ணி இந்த நோன்பை கடைபிடிங்கள். தீட்டு திடங்கள் ஒரு பெரிய விஷயம் ஆகாது. வாராகிக்கு வாராகி உடனே எழுந்துருவா, சூளத்தை கொண்டுட்டு வந்துருவா, அழிச்சிருவா, ஒழிச்சிருவா அப்படிலாம் கிடையாது. என் மனைவியும் தீட்டாகிறவங்க தான் கோவிலில் பணி செஞ்சிட்டு இருக்காங்க, என்னுடன் சேர்ந்து ஆன்மீக பயணத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அண்ணாவோட மனைவியும் அதுதான், என்னுடைய நண்பர்களுடைய மனைவியும் எல்லாரும் திருமணமாகி எல்லாரும் அந்த சூழ்நிலையில் இறைப்பணியை அம்மாவுடைய நாமத்தை நன்றி கடனாக எடுத்துக்கொண்டு நாங்கள் உலகம் பூரா கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உறுதுணையாக இருக்காங்க. அதனால் இந்த தீட்டெல்லாம் தூக்கி ஓர போட்டுட்டு கலியுகத்திற்கு வாங்க. கலியுகத்தில் வந்து சில ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது. சரிங்களா? ஞான வேதங்கள்லாம் இல்லை, எல்லாம் ஞான வேதம் படிக்கிற அளவுக்கு நமக்கு டைமும் இல்லை. நாம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், அவ்வளோதான் டைமே. ஞானம் பெற்று நாம் வந்து அந்த காலத்தில் உபதேசம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற அளவுக்கு யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அந்த மகான்கள் தான். இந்த கோவிலை பொறுத்த வரையிலும் தீட்டு கிடையாது. இந்த கோவிலை கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே பூதலாம், தாராளமாக தீபம் ஏற்றலாம், எல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் அநியாயமாக இருக்குதுன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம், அறியாமை. என்னுடைய மனைவி இருக்காங்க, நாங்கள் அப்படி தான் இங்கே இருக்கோம்.
மாவட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நூறு பேருக்கு மேலே இருந்தால் நாங்கள் தான்
ஒவ்வொரு மாவட்டத்தில் நூறு டு நூற்றி ஐம்பது பேர்த்திற்கு மேலே இருந்தால் அந்த சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கும். மூணு மாவட்டம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நியமனம் செய்து நாங்களே வந்து மாலை அணிவிச்சுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஏற்பாடு இருக்கிறோம். மூணு மாவட்டம், அதாவது இப்போ எப்படின்னா கிருஷ்ணகிரினா சென்டர் வச்சு ஓசூர், அந்த பஜனப்பள்ளி, கிருஷ்ணகிரி, ஓசூர், பெங்களூர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஏரியாக்களுக்குள்ளே நாங்கள் வந்து சென்டர் ஒரு பாயிண்ட் சொல்லி ஒரு கோவில் நியமனம் செய்து அந்த ஆலயத்தில் போட்டுட்டு வருவோம்.
ஒசூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், தருமபுரி மாவட்டம்.
சேலம் அப்படின்னா ஆத்தூர், ஆத்தூர் அப்படின்னா சேலம், அந்த மாதிரி மக்கள் மூணு மாவட்டம் டிஸ்டன்ஸ் பொறுத்து வந்து நூற்றி ஐம்பது மக்கள் இரநூறு மக்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போடுவோம்.
ஆத்தூர், சேலம்.
இதை பற்றி ஒரு சிலர் நீங்கள் போய் முன்னடந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக வந்து சில அவமானங்கள் தவிர ஏற்றுக்கொள்ளப்படுற மாதிரி தான் இருக்கும். விட்டுருங்க அதெல்லாம். வேணா போடுறாங்க, வேலை வேண்டாம்னா போகிறாங்க. அம்மானுடைய நாமத்தை சொல்லணும்னு விதி இருந்தால் சொல்லட்டும். இந்த மன்ன முயற்சிங்களுக்கும் அதுதான்.
இப்போ அப்படி இல்லாதவங்க வந்தோம்னா இங்கே ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்தால் அவங்க மாலை போட்டுக்கலாம்.
இல்லை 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 அவங்கவுங்க வீட்டிலே போட்டு
ஞாயிற்றுக்கிழமை காலையில் என்ன டைம் வரணும்?
இல்லை இல்லை, அதாவது
அவங்கவுங்க வீட்டிலே போட்டு
பதினேழாம்
மாவட்டங்கள் ஏதாவது இல்லை எனக்கு ஒரே இடத்துல சரிநிலையாக இல்லை அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் குழந்தையை வச்சு போட்டுக்குங்க,
அவங்க வந்து மாலை வாங்கிட்டு போகணும்.
மாலை வாங்கிக்கிங்க. ஏன்னா இங்கே வந்து மாலை வாங்கிட்டு போயிட்டு அமாவாசைக்கு வரீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடம் வந்து வாங்கிட்டு போயிட்டு அன்றைய தினம் வந்து உங்கள் வீட்டில் குழந்தையை வச்சு நீங்கள் மாலை போட்டுக்குங்க.
ஆமாம், மாலை.
ஆமாம், குழ அப்பா அம்மா இருந்தாலும் போடலாம்.
அப்பா அம்மா இருந்தால் போட்டுக்கலாம்.
ஆ, பெரியவங்க.
ஆ
பெரியவங்க இருந்தால் போடுங்க, கணவர் போடலாம்.
அதெல்லாம் போடலாம். விரதத்திற்காக ஒத்துழைச்சி பண்ணுற குழந்தைங்க ரொம்ப பெஸ்ட்டுமா.
எங்களுக்கெல்லாம் பெரிய குழந்தை இருக்கு.
இல்லை, அப்படி இல்லைன்னா நாம் வந்து
போடலாமா? அம்மா நல்லா இருக்கும்னு நினைப்பான்ல, போடும் பொழுது என்ன நினைப்பான்?
ஆமா, கண்டிப்பா.
உங்கள் மகன் தானே ஆகணும்.
அம்மா நல்லபடியாக விரதம் மேற்கொள்வாங்கன்னு நினைப்பான்ல. அதை விட ஒரு பக்தி இருக்கா உலகத்தில்? அதெல்லாம் இல்லை. ஐம்பது வயசானாலும் உன் புள்ளதாம்மா, நீ நல்லா இருக்குன்னு நினைப்பான்.
கண்டிப்பா.
பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு அந்த பக்கம் இரு, எங்கள் அம்மா போய் அடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட, அம்மா அப்படி பண்ணாதம்மா, நீ நல்லா இருமா, உடம்ப பார்த்துக்குமான்னு சொல்கிறது தாம்மா புள்ள. அதனால் அதெல்லாம் இல்லை, எல்லாருமே போடலாம்.
ಚಿಕ್ಕ ಮಕ್ಳು ಇಲ್ದೇ ಇರೋರು ಯಾಕೆ ಲಕ್ಷ್ಮಣ ಮಕ್ಕಳು ಇಷ್ಟೊಂದು ತಾಯಿ.